இன்றைக்கி என்னோடய ஹஸ்பண்ட்க்கு பர்த்டே. அதனால் வீடெல்லாம் க்ளீன் பண்ணிகிட்ருக்கோம். என்னோடய ஹஸ்பண்ட் வந்து எப்போவுமே பர்த்டே செலிப்ரேட் பண்ண மாட்டாங்க. எல்லா பர்த்டேக்கும் ஆஃபீஸ் போயிடுவாங்க. இப்போ ஒரு ரெண்டு வருஷமாக தான் என் பையன் செலிப்ரேட் பண்ணணும்னு சொல்கிறான். அதனால் என் பையனுக்காக செலிப்ரேட் பண்ணுறோம். எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை. அதனால் என் பையன் வந்து நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேம்மா, வீடெல்லாம் நான் ஏற கட்டுறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ஏற கட்டிகிட்டு இருந்தான். அதுக்கப்புறம் வெளியிலையும் கழுவி விட்டுட்டு அதுக்கப்புறம் வாசலும் பெருக்கி இதை மாதிரி கோலம் போட்டேன். நான் வந்து இது மாதிரி என் பையனோட பர்த்டே, என்னோட ஹஸ்பண்டோட பர்த்டே அந்த மாதிரி டைமில் மட்டும் இது மாதிரி சும்மா ஏதாவது கோலம் போடுவேன். அதுக்கப்புறம் என் பையனுக்கு கராத்தே கிளாஸ்க்கு டைம் ஆயிடுச்சு. இன்றைக்கி கொஞ்சம் மெயின் ரோடு போகிற வேலை இருக்குது. அதனால் நானே என் பையனை கராத்தே கிளாஸ்க்கு கூட்டிகிட்டு போனேன். இங்கேருந்து கொஞ்சம் தூரம் நடந்து போய் மெயின் ரோட்டில் போய் ஆட்டோ ஏறணும். என் பையனுக்கு ஃபைவ் தேர்ட்டிக்கு கிளாஸு, இங்கேயே ஃபைவ் ஃபிஃப்டின் ஆச்சு ஆயிடுச்சு. அதனால் ஸ்ட்ரைட்டாக ஆட்டோ பிடிச்சிட்டோம். ஸ்ட்ரைட் ஆட்டோ பிடிச்சிட்டோம். பிடிச்சி கராத்தே கிளாஸில் கூட்டிகிட்டு வந்தேன். இங்கே வந்து ஆல்ரெடி கிளாஸ் நடந்துட்டு இருந்தது. அதுக்கப்புறம் அவங்க மாஸ்டரை பார்த்து கொஞ்சம் பேச வேண்டியது இருந்தது. அதுவும் பேசிட்டு கிளம்பிட்டேன். அதுக்கப்புறம் கடைக்கெல்லாம் போயிட்டு எல்லாமே வாங்கிட்டு என் பையனை போய் திரும்பியும் கராத்தே கிளாஸ்லேருந்து கூட்டிகிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் எல்லாமே வாங்கிட்டு திரும்பவும் ஒரு ஆட்டோ பிடிச்சி ஸ்ட்ரைட்டாக வீட்டுக்கு வந்துட்டோம். என் பையன் தான் அவங்க அப்பாவுக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கணும் சர்ப்ரைஸ் கொடுக்கணும் இந்த ஐடியாலாம் அவன் தான் கொடுத்தான். அவன் சொன்னதெல்லாம் தான் வாங்கியிருக்கேன். ஆனால் அவர் பெருசாக எதுக்குமே சர்ப்ரைஸ்லாம் ஆக மாட்டார்.